பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்தின் வாழ்க்கையை சோதனை மிக்கதாகவும் அதே போல இன்பம் மிக்கதாகவும் கலவையாக படைத்திருக்கிறார். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு காணொளியில் சொல்லியிருப்பேன், சோதனைகள் வானுலகத்திலிருந்து படைத்தவனால் வரக்கூடியது, அதே போல மனிதர்களால் ஏற்படக்கூடியது, அடுத்து ஷைத்தானால் ஏற்படக்கூடியது. மனிதர்களாலும் ஷைத்தான்களாலும் ஏற்படக்கூடிய இந்த சோதனைகளை படைத்தவனிடத்தில் முறையான அழுகையோடும் தொழுகையோடும் இபாதத்தோடும் அழுது மன்றாடி துஆ செய்யும் போது படைத்தவனுடைய மிகச்சிறந்த பாதுகாப்பை கொண்டும் அவனுடைய ஆக்ரோஷமான ஜலாலியத் என்று சொல்லக்கூடிய ஆங்கார தன்மையை கொண்டும் தீங்கு விளைவிக்கின்ற அத்தனையும் தவிடுபொடியாக மாறுகின்றன. அப்படி தவிடுபொடியாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் திக்ரில் மட்டும்தான் இருக்கிறது. திக்ர், துஆ இந்த ரெண்டுமே நம்மை சுற்றி சுற்றி பாதுகாக்கக்கூடிய அரண்களாக இருக்கின்றன. அந்த ஒரு அடிப்படையில் கண்ணீர்கள் மனிதர்களால் ஏற்படக்கூடிய அனைத்து தீங்குகளுக்குமான ஒரு பெரும் பாதுகாப்பை அல்லாஹு தாலா தர வேண்டுமெனில் அவனிடத்தில் இந்த வசீஃபாவை சொல்லி நாம் துஆ செய்வது முஸ்தஹப்பாக மிகவும் விரும்பத்தக்கதாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவன் அபூ ஜஹல். தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாலா திக்கிலும் சோதனைகளை தந்தார். ஒரு கட்டத்தில் இதயத்திலிருந்து இரத்தம் வடிவதை போன்ற உணர்வுகளை தரக்கூடிய காபத்து ஷரீஃபிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அபூ ஜஹல் சைத்தானிய படை அங்கு நிற்கிறது, சைத்தானிய கூட்டம் அங்கு நிற்கிறது. ஏதாவது ஒன்னை செய்ய வேண்டும், முகம்மதிற்கு ஏதாவது ஒரு துன்பத்தை தர வேண்டும், என்ன செய்யலாம் என்று அபூ ஜஹல் டீம் சுற்றி சுற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. அப்போது அதில் அந்த சைத்தான் கூட்டத்தில் ஒருவன் சொல்கிறான், எனது பக்கத்து வீட்டிலே ஒட்டகம் அறுக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஒட்டகத்தினுடைய மலக்குடலை நான் எடுத்து வருகிறேன் என்று நேராக சென்று எடுத்து வந்தான். எடுத்து வந்து அபூ ஜஹல் அந்த கூட்டம் சேர்ந்தார் போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது சஜிதாவுக்கு செல்வார்கள் என்று எதிர்பார்த்திருந்தது. சஜிதாவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்ற மாத்திரத்திலேயே பெரிய அந்த மலக்குடலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பிடரி இருக்கிறது அல்லவா, அந்த முதுகு பிடரி, அதற்கு மேல் வைத்து விட்டது. சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலிருந்து திரும்ப எழ முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தனர். அந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அப்படியே கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அன்பிற்குரியவர்களே, இந்த கோரக்காட்சியை கண்ட ஒரு சஹாபி அந்த கையறு நிலையில் எதிர்க்க முடியாமல் இந்த சூழலை அப்படியே எடுத்து என்ன செய்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அருமையான மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கூறுகிறார்.
ஃபாத்திமா நாயகி ரொம்பவும் சின்ன பிள்ளை, ஆனால் அறிவு முதிர்ச்சி, பாச முதிர்ச்சி. ஓடோடி சென்ற ஹசரத் ஃபாத்திமா தன்னுடைய அன்பு தந்தையினுடைய முதுகில் இருந்து கஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த நஜீஸை அப்படியே அழுதவாறு எடுத்து தூர போட்டுவிட்டு அந்த கைகளால் தண்ணீரை எடுத்து வந்து அந்த நஜீசுகளை என்ன செய்து கொண்டிருக்கிறது, கழுகி கொண்டிருக்கிறது. அழுது கொண்டே கழுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடித்துவிட்டு மாரோடு தன்னுடைய அருமையான மகளை அணைத்து கொண்டு என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், அந்த கேடுகட்ட அந்த கூட்டத்தை பார்த்துட்டு, ரப்பே அபூ ஜஹலை கவனித்துக்கொள், உமையாவை கவனித்துக்கொள், உத்துபாவை கவனித்துக்கொள் என்று அங்க நின்றிருந்த ஷைத்தானுடைய லிஸ்ட்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஒவ்வொரு ஷைத்தானுடைய பெயரை சொல்லி, யா அல்லாஹ் நீ கவனித்துக்கொள் கவனித்துக்கொள்னு சொன்னாங்க. அல்லாஹ் மேல ஆணையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான காபத்துல்லால வேதனையின் வெளிப்பாடாக உதிர்த்த இந்த வார்த்தைகளுக்கு மதிப்பளித்த இறைவன் இந்த நாதாரிகளை ஃபுல்லா நாய்களை விட கேவலமாக என்ன செய்தான்னு சொன்னா போர்க்களத்தில் தோற்கடிக்க செய்து, நாய்களை விட கேவலமான இந்த மாபாவிகளை தோற்கடித்து அங்குள்ள கிணற்றில் அவர்களுடைய தலைகளை அல்லாஹ் நாற்றம் பிடித்தவாறு அழுகியவாறு அல்லாஹ் மிதக்க வைத்தான். அப்படிப்பட்டவர் ரப்புல் ஆலமீன். சாதாரணமானது அல்ல. அநீதம் யாருக்கும் செய்யக்கூடாது. உலகத்தின் வாழ்க்கையில எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உலகத்தின் வாழ்க்கையில என் நாவால் என் கரத்தால் யாருக்கும் எந்த அநீதத்தையும் செய்யக்கூடாது. அப்படி என்ன அறியாம செய்துட்டா கூட மன்னிச்சுக்கிறங்க ஜி, தெரியாம பண்ணிட்டேன் சொல்லிடணும். அப்படி இருக்கையில இன்னொருத்தனுக்கு அநீதம் பண்றது, கந்திருஷ்டி என்ற பயத்தை ஏற்படுத்துவது, சூழ்ச்சிகளை செய்வது மன்னிக்க முடியக்கூடிய குற்றமா? அதற்கான வசீஃபா தான் இது. இப்போது பாருங்கள், இந்த வார்த்தையை தினசரி 7 முறை முன்பின் சலவாத்தோடு உச்சரித்து அல்லாஹ்விடத்தில் தீயவர்களின் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பை பெறுங்கள். எங்கே பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ சயுப்திலு இன்னல்லாஹ சயுப்திலு இன்னல்லாஹ லா யுஸ்லிஹு அமலல் முஃப்ஸிதீன். இன்னல்லாஹ சயுப்திலு இன்னல்லாஹ லா யுஸ்லிஹு அமலல் முஃப்ஸிதீன். இன்னல்லாஹ சயுப்திலு இன்னல்லாஹ லா யுஸ்லிஹு அமலல் முஃப்ஸிதீன்.
அற்புதமான அர்த்தத்தை உள்ளடக்கியது. இந்த அர்த்தத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களை படைத்தவன் உங்களுக்கு தரக்கூடிய ஆறுதல் என்ற பரவசம்.
நான் இருக்கிறேன், நீ கவலை கொள்ள வேண்டாம் என்ற சொல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆதரவு, பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாயன்பு மிக்க வார்த்தைகள். பாருங்கள், இன்னல்லாஹ சைபுத்திலு, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை எல்லாம் பாழ்படுத்துவான், வீணாக்கி விடுவான். இன்னல்லாஹ லா யுஸ்லிஹு அமலல் முஃப்சிதீன், குழப்பம் செய்யக்கூடியவனுடைய எந்த காரியத்திலும் அல்லாஹு தாலா நல்லதை ஏற்படுத்துவதில்லை, அது அவனுக்கே தீங்காக வெடித்துவிடும். அந்த வார்த்தைகளை நீங்கள் வசீஃபாவாக மனதார ஓதுங்கள். தீங்குகள் எந்த வகையிலும் உங்களை அண்டாது. தினசரி இது போன்ற ஔராதுகளை விட எனக்கு என்ன பாதுகாப்பு வரன் இருக்கிறது சகோதரர்களே. எப்போதுமே உங்களை சுற்றி திக்ர்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சில நேரத்தில் சில கமெண்ட்ஸை பார்க்குற ரொம்ப நெகிழ்வாக இருக்கிறது. ஒரு அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும், உஸ்தாத் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு திக்ர்களையும் நான் எழுதி வைத்து நான் தினசரி ஓதி வருகிறேன். அப்போ அல்லாவோடு வாழக்கூடிய ஒரு மன்சிலாவை ஏற்படுத்துதா இல்லையா? ரப்புல் ஆலமீனுடைய பாதுகாப்போடு ஒருத்தன் வாழணும்னு சொன்னால் அவன் நினைவுகளோடு வாழணும். இது போன்ற வசீஃபாக்கள் திக்ர்களோடு அவன் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இரவில் பகலில் தனியாக கூட்டாக எல்லா காலமும் திக்ர் மஜ்லிஸில் எத்தனை மக்கள் கலந்து கொள்கின்றனர், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் வேதனை என்ன தெரியுமா? ஆயிரக்கணக்கான மக்கள் சப்ஸ்கிரைபாக இருக்கிறீர்கள். ஆனால் திக்ரில் கலந்து கொள்ளக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 50 அல்லது 60. அல்ஹம்துலில்லாஹ், முன்னறிவிப்பு செய்ய கொஞ்சம் முன்பின் ஆனால் கூட இப்போ நான் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் திக்ர் மஜ்லிஸ் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நான் கமெண்ட்டில் இப்போ இதில் போஸ்டில் போட்டிருக்கிறேன், குழந்தைகளோடு திக்ர் மஜ்லிஸ். அந்த திக்ர் மஜ்லிஸில் கலந்து கொள்ளக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வருவார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா 100 பேர் தான் நம்ம அல்லாஹோடு வாழ்கிறோமான்ற மாதிரி ஆயிடுது. அதனால் எல்லாரும் கலந்து கொள்ளுங்க. இது போன்ற மஜ்லிஸுகள் உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நேரம் இருந்துச்சுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் கலந்து கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கான ப்ரொடக்டை நீங்களே ஏற்படுத்தி கொள்ளுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக, உங்களுக்காக, உலக முஸ்லீம்களுக்காக துஆ செய்யுங்கள். உங்களுக்கு இந்த வசீஃபாவை கற்றுக் கொடுத்த எனக்காக எங்களுடைய தவறுகளை அல்லாஹ் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆக்க வேண்டும். இந்த காணொளியை மிகச்சிறந்த ஃபாயிதாவாக ஆக்க வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.